என் தங்க பிள்ளையே, இந்த அப்பனிடத்தில் வந்து, அப்பனே கருப்பா, எனக்கு நல்ல வழியை காட்டுங்கள், என் வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கக்கூடாது, மன நிம்மதியோடு இருக்க வேண்டும், உடல் நலத்தோடு இருக்க வேண்டும், குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எந்தவித செய்வினை பாதிப்புகளோ கடன் பிரச்சனைகளோ இல்லாமல் என்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு எனக்கு வழிகாட்டுங்கள் என்று வேண்டி கேட்டாய் அல்லவா? என் செல்ல குழந்தையே, உனக்கான நல்ல வழியை காட்டுவதற்காகத்தான் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உன்னிடத்திலே வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் உன்னை என்னுடைய குழந்தையாகவே எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிறேன். அதை போல நீயும் என்னை அப்பனாக நினைத்தால் மட்டுமே இந்த வாக்கினை நீ கேட்டால் போதும். என் பிள்ளையே, நம்பிக்கை இல்லாமல் என்னுடைய வாக்கினை நீ ஒருபோதும் கேட்க வேண்டாம். இந்த வாக்கினை நம்பிக்கையோடு கேட்கின்ற என்னுடைய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே நல்ல பலனை கொடுக்கும். நம்பிக்கை இல்லாமல் கேட்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு பலனையும் கொடுக்காது என்பதை மறந்துவிட வேண்டாம். என் செல்ல பிள்ளையே, இந்த ஜென்மத்தில் மனிதனாக பிறந்ததற்கு நீ வருத்தப்படுகிறாய் அல்லவா? ஆனால் நீ ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். பல ஜென்மங்களில் நீ செய்த புண்ணியங்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த ஜென்மத்தில் நீ மனிதனாக பிறந்திருக்கிறாய் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, இந்த ஜென்மத்தில் நீ பல புண்ணியங்களை செய்தால் நிச்சயமாக இந்த கருப்பண்ண சாமியிடம் நீ சரணடைந்து விடுவாய் என்பதை உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகிறேன். என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் முடிந்து போன அனைத்து காரியங்களையும் ஒரு கெட்ட கனவாக நினைத்து மறந்துவிடு. இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதையெல்லாம் ஒரு பெரிய சவாலாக எடுத்துக்கொண்டு அதனை நீ எதிர்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையானது மிகவும் இனிப்பாக மாறும் என்பதை உன் அப்பன் உனக்கு நினைவுபடுத்துகிறேன். என் செல்ல குழந்தையே, நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கும் போது நான் இந்த வாழ்க்கையை வென்று விட்டேன் என்று சொல்வதை விட நான் இந்த வாழ்க்கையில் இவ்வளவு மன நிறைவோடு இருக்கிறேன் என்று சொல்வதுதான் மிகவும் சிறப்பான வாழ்க்கையை நீ வாழ்ந்ததற்கான அர்த்தமாகும். என் தங்கமே, உனக்கு இருக்கின்ற உன்னுடைய மன நிறைவு என்பது உன்னால் முடிவு செய்யப்படுவது. ஏனென்றால் உண்மையும் நேர்மையும் தான் ஒரு மனிதனுடைய அழியாத சொத்தாக இன்று இருந்து வருகிறது. என் தங்க பிள்ளையே, உனக்கு போதும் என்ற மனநிறைவு இருந்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக மாறும். என் தங்கமே, யாரிடமும் நீ நடிக்க வேண்டும் என்றோ ஏமாற வேண்டும் என்றோ அல்லது ஏமாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தோடோ நீ ஒரு காலமும் பழக நினைக்காதே. அது உன்னுடைய குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, உன்னுடைய நெருங்கிய நட்பாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை சுற்றி இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, நீ எப்பொழுதும் உண்மையாகவும் நேர்மையாகவும் மட்டுமே அவர்களிடத்தில் நீ பழக வேண்டும். ஏனென்றால் இதனுடைய மகத்துவம் என்னவென்பது காலம் செல்ல செல்லதான் உனக்கு நன்றாக புரியும். நீயே வேண்டாம் என்று சொன்னாலும் சில நேரங்களில் துன்பங்கள் எல்லாம் இன்பமாக மாறுவதை உன் கண்கூட பார்க்கத்தான் போகிறாய். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் சில விஷயங்களில் சந்தோஷங்கள் கிடைப்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் வந்தால் எல்லோரும் தவறுகள் செய்வதற்கும் தன்னுடைய நிலையை மறந்து எந்த ஒரு காரியத்தை நடத்துவதற்கும் தயங்க மாட்டார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. ஆனால் உன்னுடைய வாழ்க்கை அப்படி இருக்கக்கூடாது. நீ எப்பொழுதுமே உன்னுடைய மனசாட்சிக்கு விரோதமின்றி உண்மையாக நேர்மையாக அன்போடு இருக்க பழக வேண்டும். உன்னோடு இருக்கின்ற கூட்டங்கள் எல்லாம் நீ எப்போது வீழ்ந்துவிடப் போகிறாய் என்று உன்னை கீழே தள்ளி விடுவதிலும் உனக்கு எதிராக சதி திட்டங்களை தீட்டுவதிலும் நீ வீழ்ந்த பிறகு உன்னை ஏளனமாக பேசி கைகொட்டி சிரிக்கவும் காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் என் அன்பு குழந்தையே, நீ அவர்கள் முன்னிலையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்டப் போகிறாய். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதில் நீ வீழ்ந்து விடாமல் தலை நிமிர்ந்துதான் வாழப் போகிறாய். நான் இந்த கருப்பண்ணசாமி உனக்கு துணையாக இருந்து நல்ல வழியை காட்டப் போகிறேன். எதற்கும் நீ எப்பொழுதும் தயாராக துணிச்சலோடு நேர்மையாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, என்னை தேடி வந்து நீ என்ன வேண்டும் என்று உன்னிடத்தில் இருக்கின்ற குறைகளையெல்லாம் சொல்லி வேண்டுதலாக வைக்கின்றாயோ அவற்றையெல்லாம் நான் உனக்கு நிறைவேற்றித் தரப்போகிறேன். இதுவரை சோதனைகளை மட்டுமே சந்தித்த உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக இனிமேல் மகிழ்ச்சியை மட்டுமே கொடுக்கப் போகிறது. இதுவரை நீ பின்பற்றி வந்த உண்மையும் நேர்மையும் உன்னுடைய நல்ல எண்ணங்களும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை பரிசளிக்கப் போகிறது என்பதை மறந்து விடாதே. நேர்மையாக இருப்பவன், உண்மையாக இருப்பவன் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியாது, ஏமாளியாகத்தான் இருப்பான் என்று உன்னை ஏளனமாக பேசியவர்கள் முன்னிலையில் நீ மிகப்பெரிய வெற்றியை அடைந்து நீதியை நிலைநாட்டப் போகிறாய். அதற்கு உன் அப்பன் நானே உன்னை வழிநடத்தி செல்லப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் சோதனைகள் அதிகமாக தாக்கியதால் என் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்குமா, நான் சந்தோஷமாக இருப்பேனா, நான் நிம்மதியாக இருப்பேனா என்றெல்லாம் நீ தயக்கத்தோடு என்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? என்னுடைய வாழ்க்கையும் இப்படி மாறுமா, எனக்கும் இதுவெல்லாம் நடக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்தாய் அல்லவா? என் தங்கமே, நீ ஏங்கி தவித்த காலங்கள் எல்லாம் மாறிவிட்டது. இனி அத்தனை செல்வங்களும் அத்தனை சுகங்களும் உன்னை நிச்சயமாக தேடி வரப்போகின்றது. நீ எதிர்பார்த்தது எல்லாம் நடக்கப் போகிறது. உன்னை யாராவது விலக்கி வைத்து விட்டார்கள் என்றோ, இல்லை சேர்த்து கொள்ளவில்லை என்றோ, தனிமைப்படுத்துகிறார்கள் என்றோ நீயாக உணர்ந்து கொண்டால் அவர்களிடத்தில் வலிய சென்று ஒட்டி கொள்ளாதே. நீ எந்த இடத்திலிருந்து இந்த கருப்பனின் உதவியை வேண்டும் என்று கேட்கின்றாயோ, என்னை அன்போடு அழைக்கின்றாயோ, அந்த இடத்தில் உனக்காக நான் ஓடோடி வந்து உனக்கான அத்தனை உதவிகளையும் செய்து கொடுத்து உனக்கான வாழ்க்கையில் வெற்றியை நான் பரிசளிக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல என் செல்ல குழந்தையே, இந்த பூமி என்பது இங்கு வாழும் மனிதர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாடகை வீட்டை போன்றது. அவரவர்களுக்கான நேரம் வரும் பொழுது அந்த வீட்டை ஒரு நாள் காலி செய்துதான் ஆக வேண்டும். இதையெல்லாம் அறியாமல்தான் சில குழந்தைகள் மிகச்சிறிய விஷயங்களுக்காக மிக பெரிய தவறுகளை எல்லாம் மிக சாதாரணமாக செய்து விடுகிறார்கள். என் அன்பு குழந்தையே, உன் மீது யாரேனும் கடினமான சொற்களை கற்களாக வீசினால் அதை பொறுக்கி எடுத்து நீ பத்திரமாக வைத்துக்கொள். அவர்களுக்கு திருப்பி கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் வெகு தொலைவில் இல்லை என்பதை நீ பொறுத்து கொண்டு அதை மீண்டும் அவர்களாகவே பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றார்கள். அது மட்டுமல்ல என் அன்பு குழந்தையே, இந்த பூமியில் எதுவுமே நிரந்தரமானது அல்ல. இன்று உனக்கு பிடித்த ஒரு விஷயம் நாளை உனக்கே வெறுத்து போகும். இன்று உனக்கு கிடைத்த ஒரு விஷயம் நாளை தொலைந்து போவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. எது இன்று உன்னுடையது என்று நீ சொல்கிறாயோ அது நாளை மற்றொருவருடையதாக மாறப்போகிறது. அதனால் நிரந்தரம் இல்லாததற்கு ஆசைப்பட்டு நிரந்தரமான உன்னுடைய குணங்களையும் உன்னுடைய பண்புகளையும் நீ மறந்து விடாதே. இந்த கருப்பண்ணசாமி உனக்கு எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும் உனக்கு தேவையான நேரத்தில் தேவையானதையெல்லாம் செய்து கொடுத்து உன்னை வழி நடத்தி உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வதற்கு எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன். நீ சந்தோஷமாக இருந்தால் அதை கண்டு ஆனந்தம் அடைவது முதலில் இந்த அப்பனாகத்தான் இருக்கும். என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் போல உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் பயந்து விடாமுயற்சியுடன் உன்னுடைய செயல்களை நீ செய்து வா. உன்னை வெல்ல யாரும் இல்லை. உன்னை போல இங்கு வேறு யாரும் நன்றாக வாழ்ந்துவிட முடியாது, நிம்மதியாக வாழ்ந்துவிடவும் முடியாது. உனக்கானதையெல்லாம் உன் அப்பன் நானே நடத்தி தருவேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.